பார்க்கையிலே அப்படி எச்சி அப்படி ஊறுது அப்படியே. அனைவருக்கும் village health food சார்பாக முதற்கண் வணக்கம். உங்களால் வளர்ந்து வரும் உங்களின் ஒருவன் மேலமானம் நெல்லியா நாச்சியப்பன். நமது village health food சேனலை ஐயாயிரம் சப்ஸ்கிரைபர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. அனைத்து உள்ளங்களுக்கும் village health food சார்பாக மீண்டும் வந்து ஒரு நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நமது village health food சேனல் வந்து மென்மேலும் வளர்றதுக்கு நீங்கள் வந்து சப்போர்ட் வந்து தேவை. என்னுடைய வில்லேஜ் ஹெல்த் ஃபுட் சேனலில் மறக்காமல் பார்த்து எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இன்று நம்ம ஒரு வித்தியாசமான முறையில் எள்ளு கோழி ஈரல் வறுவல் வந்து நம்ம தயார் பண்ணியிருக்கோம். அந்த எள்ளு கோழி ஈரல் வறுவல் வந்து எப்படி தயார் பண்ணுறதை பார்க்குறதுக்கு முன்னால் நமது வில்லேஜ் ஹெல்த் ஃபுட் சேனலை புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வில்லேஜ் ஹெல்த் ஃபுட் சேனல் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க இப்போ எள்ளு கோழி ஈரல் வறுவலை வந்து தயார் பண்ணிவிடுவோமா? வாங்க தயார் பண்ணிடுவோம். அவ்வளோ ஒரு நாக்குக்கு ருசியாக இருக்கும். எள்ளு கோழி ஈரல் வந்து நம்ம தயார் பண்ணுறதுக்கு மண் கடாய் வச்சுக்கிறேன். மண் கடாய் நல்லா காஞ்சிருச்சு. மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. சோம்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சோம்பு நல்லா பொரிஞ்சிருச்சு. காம்பு நீக்கிய வரமிளகா வந்து பதினஞ்சு சேர்த்துக்கிறேன். வரமிளகா நம்ம சேர்த்து பண்ணோம்னா அப்படியே அந்த கோழி ஈரல் அப்படி சாப்பிடையில அப்படி தாங்க இருக்குங்க. கிராமத்து ஸ்டைலில் நம்ம பண்ணுறக்கூடிய டேஸ்ட்டே வந்து வித்தியாசமாக இருக்கும். நம்மளுடைய சமையல் ஃபுல்லாகவே வில்லேஜ் ஹெல்த் ஃபுட் சமையல் ஃபுல்லாகவே மண் சட்டி தான் பெரும்பாலும். உரிச்ச சின்ன வெங்காயம் வந்து நூறு கிராம் சேர்த்துக்கிறேன். அப்படியே நல்லா சின்ன வெங்காயத்தை எண்ணெயில் நல்லா அப்படியே வதக்கு வதக்கு நல்லா வதக்குறோம். அப்படியே நம்ம சின்ன வெங்காயம் சேர்த்தாவே ஒரு வித்தியாசமான ஒரு டேஸ்ட் தான். வெங்காயம் நல்லா வதங்குறதுக்கு கல் உப்பு வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மூணு எனக்கு கருவேப்பிலையா உருவி சேர்த்துக்கிறேன். அப்படியே கருவேப்பிலையை உருகி நல்லா சேர்த்து கண்டிப்பாக வந்து நம்ம சாப்பிடையில கருவேப்பிலை வரையில கருவேப்பிலையும் நம்ம சாப்பிடணும். கருவேப்பிலை நம்ம சாப்பிட்டோம்னா கொலஸ்ட்ரால் கண்ணுக்கு வந்து அவ்வளோ ஒரு அருமையான அற்புதமான வந்து மூலிகை மருந்து வந்து கருவேப்பிலை. சின்ன வெங்காயம் நல்லா பாருங்க, பொன்னிறமாக இந்த மாதிரி நல்லா வதங்கணும். அப்படி வெங்காயம் எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வதக்கி நம்ம சேர்க்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ எந்த குழம்பா இருந்தாலும் டேஸ்ட்டாக இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு விழுதுகளை அப்படியே சேர்த்து அப்படியே எண்ணெயில் இப்படி ஒரு பரட்டு இப்படி ஒரு பரட்டு பரட்டி இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து இந்த எண்ணெயில் வதங்கல. இந்த பாருங்க, இந்த பாருங்க அடி பிடிக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி நல்லா அடி பிடிக்கணும். இந்த மாதிரி அடி பிடிச்சாவே இஞ்சி பூண்டு விழுதுகளை வந்து நல்லா வதங்கிருச்சுன்னு அர்த்தம். அலசி வச்ச கோழி ஈரல் வந்து அரை கிலோ சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி நம்ம ஈரல் வந்து நம்ம செய்து கொடுத்தோம்னா ஈரல் சாப்பிடாதவங்க கூட சாப்பிடுவாங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம், வரமிளகாய், இஞ்சி பூண்டோட அப்படியே கோழி ஈரலை அப்படியே நல்லா திறக்கு திறக்குன்னு திறக்கணும் அப்படியே. இந்த ஈரலுக்கு இன்னொரு பேர் பேர் ஒன்று இருக்கு, மாவு ஈரல். கோழி ஈரல் பச்சை வாடை போடுறதுக்கு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கிறேன். அப்படியே மஞ்சள் தூளையும் சேர்த்து பச்சை வாடை போகிற அளவுக்கு அப்படியே அப்படி கிண்டி விடுறேன். அப்படி ஈரல் நல்லா முக்கா தரத்துக்கு நல்லா வெந்துருச்சு. கோழி ஈரல் வந்து நம்ம சாப்பிட்றதுக்கு நல்லா வாசமாக இருக்கிறதுக்கு சீரகம் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சீரகம் சேர்த்தோம்னா ஒரு டேஸ்டே வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கோழி ஈரல் வந்து நம்ம சாப்பிட நல்லா காரசாரமாக இருக்கிறதுக்கு மிளகுத்தூள் வந்து ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மிளகுத்தூள் நம்ம சேர்த்தோம்னா உடம்புக்கு வந்து அவ்வளோ ஒரு நல்லது. மிளகுத்தூள் வந்து வெயில் காலத்துக்கு வந்து சாப்பிட்டோம்னா நம்ம உடம்பு வந்து குளிர்ச்சியாகும். குளிர் காலத்தில் நம்ம மிளகுத்தூள் வந்து நம்ம சாப்பிட்டோம்னா உடம்பை வந்து சூடாகவும் வச்சுக்கிறோடைய தன்மை வந்து மிளகுக்கு உண்டு. கோழி ஈரல் வந்து நம்ம சாப்பிடையில ஒரு டேஸ்ட் வந்து வித்தியாசமாக இருக்கிறதுக்கு வெள்ளை எள்ளு வந்து ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். வெள்ளை எள்ளு நம்ம சேர்த்து நம்ம ஈரலில் நம்ம சேர்த்ததுனால நம்ம சாப்பிடையில ஒரு டேஸ்ட் வந்து ஒரு வித்தியாசமாக இருக்கும். அதனால தான் நம்ம வெள்ளை எள்ளு வந்து சேர்த்துருக்கோம். வெங்காயம் வதக்கையில் நம்ம வந்து உப்பு வந்து நம்ம சேர்த்துனோம். உப்பு அளவு வந்து கரெக்டாக இருக்குது. உப்பு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் போட்டுக்கிற வேண்டியதான். கோழி ஈரல் வந்து நல்லா காரசாரமாக நல்லா நச்சுன்னு இருக்கு. கடைசியாக வந்து கொத்தமல்லி தழை வந்து சேர்த்துக்கிறேன். அருமையான எள்ளு கோழி ஈரல் வந்து நம்ம தயார் பண்ணிட்டோம். இனிமேல் வந்து நம்ம சாப்பிட வேண்டியதான். பார்க்கையிலே அப்படி எச்சி அப்படி ஊறுதே அப்படியே. ஆஹா, அவ்வளோ அருமையாக இருக்குங்க. அப்படியே எள்ளு, சீரகம், மிளகுத்தூள் எல்லாம் சேர்த்த மதிலாம் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. அப்படி தான் இருக்குது.
இந்த எள்ளு கோழி ஈரல் வறுவல் வந்து ரச சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதம் அனைத்து சாதத்துக்குமே நம்ம சைடிஷாக வந்து பயன்படுத்தலாம். அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். அதே போல் நமது village health food சேனலை புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் village health food சேனல் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். உங்களால் வளர்ந்து வரும் உங்களின் ஒருவன் மேலமான நெல்லியா நாச்சியப்பன். நன்றி, வணக்கம்.